கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எண்ணாகமம் பத்து பதினான்கு முன்பகுதி. யூதா சந்ததியாருடைய பாளையத்தின் கொடி அவர்கள் சேனைகளோடே முதல் புறப்பட்டது. Numbers ten fourteen. The divisions of the camp of Judah went first under their standard என்று வாசிக்கிறோம். மேகம் எழும்பிய போது இஸ்ரவேலரின் சேனை புறப்பட்டது. துவக்கத்தில் முதலில் யூதா சந்ததியார் வெற்றி கொடியோடு புறப்பட்டனர். யூதா என்பதற்கு துதி, பிரைஸ் என்று அர்த்தம். யூதா பாலசிங்கம் என்று யாக்கோபு தன்னுடைய குமாரன் யூதாவை ஆசீர்வதிக்கிற போது ஆசீர்வதித்தார். யூதாவின் புறப்படுதல் துதியோடு, வலிமையோடு, சிங்கத்தின் தைரியத்தோடு, நீதிமான்களோ சிங்கத்தைப் போல தைரியமாயிருப்பார்கள் என்கின்ற அந்த தைரியத்தோடு, ஒன்றிற்கும் பின்னடையாத குணம் படைத்த சிங்கத்தின் பண்போடு யூதா முதலாவது புறப்பட்டது. பின்பு மற்ற கோத்திரங்கள் சந்ததியார் புறப்பட்டார்கள். வெற்றி கொடி நாட்டுவதற்கு, கானானை சுதந்திரிப்பதற்கு அவர்களுடைய புறப்படுதல் ஒரு வெற்றியின் தொனியாக யூதாவின் மூலமாக அறியப்பட்டது என்பதை நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.